நம்ம Fiber நார்ச்சத்து பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு ஊட்டச்சத்தா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஏ- மூன்று வகையான இலை தாவரங்கள் கொண்ட ஒரு மூன்று வகையான தாவரங்கள் மூலம் தான் இது அஹ், உருவாக்கப்பட்டுள்ளது. இது பாத்தீங்கன்னா இரண்டு வகையா இருக்குது. ஒண்ணு வந்து நீரில் கரையக்கூடியது, மற்றொன்று நீரில் கரையாதது. இப்படி இது இரண்டு வகையா இருக்குது. இப்ப நம்ம நார்ச்சத்து பற்றி முழுமையா பார்க்கலாம். நார்ச்சத்து பாத்தீங்கன்னா நம்ம உடலால் ஜீரணிக்க முடியாத ஒரு வகையான கார்போஹைட்ரேட் பொருள் தான். அதாவது எப்படி நம்ம அரிசி அஹ், இதுல இருந்து கார்போஹைட்ரேட் உருவாகுதோ அது வந்து நமக்கு குளுக்கோஸா கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. ஆனா இந்த இந்த கார்போஹைட்ரேட் வந்து நம்ம வந்து ஜீ- உடல் வந்து ஜீரணிக்க முடியாத ஒரு வகையான கார்போஹைட்ரேட் பொருள். இது பாத்தீங்கன்னா சர்க்கரை மூலப்பொருளாக உடைய உடைக்கப்படாது. அதான் சொன்னேன் இல்லைங்களா? அதாவது மற்ற நம்ம உணவு சாப்பிடும்போது சர்க்கரை மூலப்பொருளாக உடையும். ஆனா இந்த நம்ம நார்ச்சத்து வந்து சர்க்கரை மூலப்பொருட்களாக உடையாது. அப்படி உடையாதனாலதான் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். அப்படி பாத்தீங்க அப்படி அடுத்தது பார்க்கும்போது இது பாத்தீங்கன்னா இரண்டு வகைப்படும்னு சொல்லியிருக்கேன். அதாவது ஒண்ணு வந்து நீரில் கரையக்கூடியது, மற்றொன்று நீரில் கரையாது. இப்ப இந்த நீரில் கரையக்கூடியதுன்றது பார்க்கும்போது நமக்கு என்ன பயன் அளிக்கும்னா, இந்த ரத்தத்தினுடைய குளுக்கோஸ் அளவையும் நம்ம உடம்புல ஏற்படுற அந்த கொழுப்பையும் குறைக்கிறதுக்கு இது மிக முக்கிய பயனாக அமையுது. இதுக்கு உதாரணமா சொன்னீங்கன்னா நமக்கு ஓட்ஸ், பட்டாணி, பீன்ஸ், இந்த சிட்ரஸ் பழங்கள், கேரட், பார்லி போன்றவை தான் இதுல இதுல அதிகமா இருக்கும். இது இந்த கரையக்கூடிய நார்ச்சத்து வகைகள் நமக்கு அதிகமா இருக்குது. அதுவே நம்ம நீரில் கரையாத நார்ச்சத்துன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா அது வந்து செரிமான வழியா நம்ம உணவு பாதையில வந்து உணவை த- சாப்பிட்ட உணவை வந்து ஜீரணம் ப- ஜீரணிக்கப்பட்ட உணவை வந்து தள்ளுறதுக்காக தான் இது நகர்த்தத்துக்கு இது மிக முக்கிய பயன் வந்து இருக்குது. இது பாத்தீங்கன்னா எது எதுலன்னு பார்க்கும்போது நம்ம கோதுமை மாவு, கோதுமை தவிடு, ஆஹ் காலிஃபிளவர், உருளைக்கிழங்கு போன்ற உணவுகளை பாத்தீங்கன்னா இது அதிகமா காணப்படுது இந்த நார்ச்சத்து. இப்ப நார்ச்சத்தின் நன்மைகள் நம்ம பார்க்கணும். ஏன்னா நார்ச்சத்து நம்ம உடலுக்கு எடுத்துக்கினால்தான் என்னென்ன உடல் ஆரோக்கியமா இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா நன்மைகள் பார்க்கும்போது நார்ச்சத்து அதிகமா நம்ம உடம்புக்கு எடுத்துக்கணும்னா அது என்ன, நம்ம அதிகமா சாப்பிடுற உணவு பழக்க வழக்கம், உணவு சாப்பிடுறோம் இல்லைங்களா, அந்த உணவு வந்து கட்டுக்குள்ள வரும். நம்ம அதிகமா சாப்பிடுறத தடுப்போம். அதே மாதிரிதான் ரத்த ச- சர்க்கரை அளவு வந்து பாத்தீங்கன்னா சீரா ரத்த சர்க்கரை அளவை சீராக்கும். அதை அளவு அளவா வச்சுக்கிறதுக்கு. கொலஸ்ட்ரால் அளவு ரொம்ப ரொம்ப பிரச்சனையானது கொலஸ்ட்ரால். அந்த கொலஸ்ட்ரால் அளவு நம்ம கட்டுப்படுத்தினாலும் நமக்கு நார்ச்சத்து தேவைன்றது இதன் மூலம் நமக்கு நல்லாவே தெரியுது. அதே மாதிரிதான் மலச்சிக்கல். மலச்சிக்கல் வந்து இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல மலச்சிக்கல் இல்லாதவங்க யாரும் இல்லை. ஆனா மலச்சிக்கல்ல இருந்து விடுபடணும்னா அந்த நார்ச்சத்தை பயன்படுத்துறவங்க அதிகமா பயன்படுத்திக்கிறவங்களுக்கு அது ஒரு நல்ல பயன் தரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் என்ன சொல்லணும்னா, இப்ப நம்ம கண்ணுக்கே தெரியாத நோய் கிருமிகள் மாதிரி தான் இந்த புற்றுநோய் என்ன பண்ணுதுன்னா, நம்ம கடைசி கட்டத்துல தான் நம்ம அந்த புற்றுநோயை உணர்றாங்க. அதிகபட்சம் எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து புற்றுநோய்ன்றது கடைசி கட்டத்துல தான் தெரியும். ஆஹ் ஸ்டேஜ் ஃபோர்த்து அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. அப்ப அந்த புற்றுநோய் வராம குறைக்கிறதுக்கு இது மிக மிக முக்கிய பயனா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம குடல் ஆரோக்கியத்துல ஆஹ் பசுமை நேர்ந்த ஒரு இருக்கிற மாதிரி எப்பவுமே அந்த பாக்டீரியாக்கள் கரெக்டா இருந்துச்சுனாவே நம்ம வந்து குடல் ஆரோக்கியம் கரெக்டா நம்ம கட்டுக்குள்ள இருக்கும். அதுக்கும் இந்த நார்ச்சத்து அவசியமா தேவைப்படுது. நம்ம இதெல்லாம் சரியா எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காவே நம்ம வெயிட் லாஸ் அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுக்குதான் வெயிட் லாஸ் மேனேஜ்மெண்ட்டும் நமக்கு இது பயன்படுது. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுனால இருதயமும் இருதயத்துக்கும் இது வந்து நமக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கிய பயனா அமையுது. அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப இந்த நார்ச்சத்து குறைபாடுனால அறிகுறிகள். இப்ப இந்த நார்ச்சத்தை எடுத்துக்கல, நம்ம உடம்புக்கு நார்ச்சத்து அவசியம், ஆனா நார்ச்சத்து நம்ம சரியா எடுத்துக்கிறது இல்ல அப்படின்னும் போது அவங்க ஒவ்வொரு அந்த அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சில அறிகுறிகள் தெரியும். அது என்னென்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வர்றது அது மலச்சிக்கல் பிரச்சனை தான். ஏன்னா மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறதுனாலதான் ஆஹ் இது நார்ச்சத்து இவங்க எடுத்துக்கலன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் ஒண்ணு. இன்னொன்னு அதே மாதிரிதான் சாப்பிட்ட உடனே பசிக்கிறது, ஏதாவது சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி பின்னாடி ஏதாவது இல்ல இன்னும் சாப்பிட்ட மாதிரி இல்லையே, ஆஹ் அடுத்தது ஏதாவது ஒன்று சாப்பிட்டு ஏதாவது ஒரு சின்ன தி தின்பண்டங்களோ ஏதோ ஒன்று சாப்பிட்ற மாதிரி ஒரு உணர்வுகளை உருவாக்குறது. அதே மாதிரி கொலஸ்ட்ரால் அளவு பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கும் உடம்புல இல்லைன்னா கண்டிப்பா கொலஸ்ட்ராலுடைய அளவு அதிகரிக்கும். அதே மாதிரி உடம்பு வந்து சோர்வாகவும் மந்தமாகவும் இருக்கும். அப்புறம் அதே மாதிரிதான் இந்த ரத்த சர்க்கரையினுடைய அளவு பார்த்தீங்கன்னா ஒரு லெவலா ஒரே லெவலா இல்லாம கூடுறது குறையிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் இதுல கண்டிப்பா வரும். அதே மாதிரிதான் நம்ம உதடுகளும் கண்களும் பார்த்தீங்கன்னா வறண்டு போயிருக்கும். அதை வச்சு கூட நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இது வந்து நார்ச்சத்து குறைபாடு தான்ன்றது. அதே மாதிரி வயிற்று வலி, தசைப்பிடிப்பு போன்ற பிரச்சனைகளும் கண்டிப்பா நார்ச்சத்து குறைபாட்டுல வர்றதுதான். இப்ப நம்ம நியூட்ரிலைட் நமக்காக கொடுத்துருக்கிறது பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு மிக முக்கிய ஒரு மூன்று வகையான இயற்கை தாவரங்களை கொண்டுதான் நம்மளுடைய நியூட்ரிலைட் வந்து Fiber நமக்காக கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானு சொல்றேன், மால்டோடெக்ஸ்டின், இன்யூலின், குவார்கம் என்ற ஒரு மூன்று வகையான பொருள். இந்த மூன்று வகையான பொருள் கொண்டுதான் நம்மள நியூட்ரிலைட் Fiber வந்து உருவாக்கியிருக்காங்க. இதை நம்ம இது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூப்பு பாத்தீங்கன்னா மூணு புள்ளி ஏழு கிராம் வந்து நார்ச்சத்து இதுல இருக்குது. இது வந்து இதுல இன்னொரு மிக முக்கிய நல்ல விஷயம் என்னன்னா, இந்த ஃபைபர்ல பாத்தீங்கன்னா வந்து இது வந்து நீர் நீரில் வந்து எளிதில் கரைஞ்சிரும். அதே சமயம் இது வந்து பாத்தீங்கன்னா சுவையற்றது, குறைந்த பகுத்தறிவு கொண்டது. இப்ப இந்த நார்ச்சத்து வந்து இப்ப நார்மலா நம்ம பார்க்கும்போது ஆஹ் நம்ம இந்திய மனிதர் அனைவருமே பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்கு மினிமம் ஒரு நாற்பது மில்லிகிராம் எடுத்துக்கினா மட்டும்தான் இந்த நார்ச்சத்து நம்மளுக்கு பேலன்ஸ் கிடைக்கும், நம்ம உடம்புக்கு பேலன்ஸ். அப்பதான் வந்து அந்த சரியான விகிதம்னு அர்த்தம். அப்பதான் நம்ம உணவை வந்து ஜீரணிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அமையும். சரிங்க, இப்ப நம்மளுடைய ஃபைபர்ல பாத்தீங்கன்னா நம்ம நியூட்ரிலைட் ஃபைபர்ல பாத்தீங்கன்னா மூன்று வகையான பொருள் இருக்கணும். அதுல அதுல ஒண்ணு எடுத்துக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, ஆஹ் இன்யூலின் ஃபைபர்னு சொல்றோம், சிக்கிரி வேர்னு சொல்ற அந்த இன்யூலின் Fiber. இதுல பாத்தீங்கன்னா அதிகமா வந்து நார்ச்சத்து இருக்கு, கலோரி குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்ப. இது முக்கியமா பாத்தீங்கன்னா குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துற சம இதுதான் இருக்கும். அப்ப குடல் ஆரோக்கியம் மேம்படும் போது என்னென்ன நம்மளுக்கு நன்மை கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா நோய் நோய் கிருமிகளிலிருந்து நம்மை பாதுகாத்து ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமானது குழந்தைகளாகட்டும் நல்லா சரியான வளர்ச்சி மாற்றம், ஹார்மோன் உற்பத்தி உற்பத்தி பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு செயல்பாடு இதெல்லாம் ஒழுங்குபடுத்துது. இது நம்ம நினைக்கிறோம் சா வெறும் நார்ச்சத்து தானேன்னு நினைக்கிறோம், ஆனா இதுல என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பாருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மத்திய நரம்பு மண்டலத்தை வந்து சீர் செய்யுது, முக்கியமா மத்திய நரம்பு மண்டலம் சீர் செய்யுது, மூளை செயல்பாடுகளை வந்து கரெக்டா மேம்படுத்துது. அப்புறம் செரிமானம் பாத்தீங்கன்னா ஆஹ் நல்லா ஒரு செரிமானம் மெதுவா, அதாவது நான் சொன்ன அப்புறம் அதாவது மெதுவா செரிமானம் ஆகும்போது உங்களுக்கு பசியினுடைய தன்மை குறையும். அப்புறம் பாத்தீங்கன்னா ரத்த சர்க்கரையினுடைய இதை வந்து கட்டுப்படுத்தும். இது பாத்தீங்கன்னா இந்த சிக்கரி வேறு இன்சுலின் Fiber நமக்கு பயன்படுது. இதே நம்ம ரெசிஸ்டன்ட் மால்டோடெக்ஸ்டின் பாத்தீங்கன்னா மால்டோடெக்ஸ்டின் வந்து நார்ச்சத்து வந்து சீக்கிரம் கரையக்கூடியது, அது வந்து உணவு பொருள் உணவு மூலப்பொருள் கொண்டது. அதே மாதிரிங்கன்னா பெருங்குடலில் வந்து புளிக்கக்கூடிய பிசு பிசு தன்மை இல்லாத ஒரு நார்ச்சத்துன்னு சொல்லலாம். அது இல்லாம இதுல இன்னொரு நன்மை என்னன்னா இந்த திருப்தி ஹார்மோன்கள்ன்ற அதிகரிக்கவும் இந்த குளு குளுக்கோஸ் போன்ற பெப்டைட் ஒன் மற்றும் பெப்டைட் ஒய் ஒய் போன்ற இது அதிகரிக்க இது உதவுது. இந்த உணவு உட்கொள்வதனால் நமக்கு என்னது மெயினா வந்து இந்த தொப்பை குறைக்கிறதுக்கும் நம்ம உடம்புல வந்து அந்த இருக்கிற கெட்ட கொழுப்பு கொழுப்பு குறைக்கிறதுக்கும் நம்ம மிக முக்கிய ப பணி வந்து இந்த மால்டோடெக்ஸ்ட்ரின் மூலம் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குவார்க்கம், குவார்க்கம்ன்றத கொத்தவரங்காய் இல்லை சிக்கடிக்கான்னு அழைக்குவாங்க. இந்த கொத்த இதுல பாத்தீங்கன்னா இதுல வந்து ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா இந்த செடியில இருக்கிற விதை, அந்த விதையில இருக்கிற ஜெல்லு தான் நமக்கு வந்து நம்மளுடைய நியூட்ரிலைட் ஃபைபர்ல கொடுக்குறாங்க. அந்த அப்படின்னா நீங்க எந்த அளவுக்குன்னு பாத்துக்கணும். அந்த முழு பொருளையும் எடுத்து நம்ம கொடுக்கறது இல்ல, அந்த விதையில இருக்கிற ஜெல்லை மட்டும் தான் எடுத்து கொடுக்குறாங்க. அதுல உருவாக்குறது தான் இந்த நார்ச்சத்து. அது பாத்தீங்கன்னா இதுவும் நீரில் பகுத்துலாம். இதுவும் பாத்தீங்கன்னா நமக்கு கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்துறதுக்கு மிக முக்கிய ப- வகிக்கிறது. மலச்சிக்கல் பிரச்சனையை முழுமையா தீர்க்கிறதுக்கும் நம்ம மிக முக்கிய பங்கா இருக்குது. அப்ப நியூட்ரிலைட் Fiber பாத்தீங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து மிக மிக முக்கியமான ஒரு முக்கிய பொருள் தான் நான் சொல்லுவேன். ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா நம்ம நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா முதல்ல வந்து நம்ம மூன்று முக்கியம். நம்ம நம்ம இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து புரோட்டீன் பவுடரு, ரெண்டு வந்து Fiber, மூணாவது வந்து டெய்லி பிளஸ். இது மூணு நம்ம எடுத்துட்டு வந்தாவே நம்ம சரிவிகிதமா இருக்கிறதுக்கு ஒரு மிக முக்கிய அம்சமா அமைன்றது என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. ஏன்னா நானும் நம்மளுடைய கம்யூனிட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து எடு இந்த இது மாதிரிதான் எடுத்துட்டு வந்தேன். எனக்கும் இந்த மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு. இப்ப எனக்கு படிப்படியா குறைஞ்சிட்டு வந்திருக்கு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் எடுத்து பயனடையணும்னு நான் நம்புறேன்.
Thank you sir, thank you so much.